அப்படின்னா எட்டாம் இடங்கிறது அதிர்ஷ்டமும் இருக்குது, எட்டாம் இடங்கிறது பிரச்சனையும் இருக்குது. அப்போ உங்களுடைய ஆழ் மனசு அந்த எட்டாம் இடத்தை நோக்கி போகும் பொழுது அந்த லக்னத்துக்காரர்களுக்கு மிகப்பெரிய துன்பம், துயரம், கஷ்டம் வந்தே தீரும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு மீண்டும் சொல்கிறேன். இப்போ ஒரு மகர லக்கணம் இருக்குது. மகர லக்கணத்துக்கு எட்டாம் இடங்கிறது காலச்சக்கரத்தில் அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடங்கிறது அன்பு, காதல், பாசம், ஒருத்தரை பார்த்தா பிடிக்கிறது, ஆம்பளைகளாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் ஒருத்தர் மேலே ஒரு அஃபெக்ஷன் வர்றது, அது கல்யாணமான இருந்தாலும் சரி கல்யாணத்துக்கு மேலே இருந்தது. அப்போ அவங்களுக்கு அது எட்டாம் இடமா வருதா? அப்போ இந்த லக்கணத்துக்காரங்க இதே மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். அந்த ஆள் மனசு, அந்த அன்பு, காதல், பாசம், இது மேலே ஒரு ஆள் சக்தி உள்ளே விடுறப்ப என்ன ஆகும்னா அதுவே அவங்களுக்கு பிரச்சனையாகி அவங்களுடைய தோல்விக்கு காரணமாக அமைஞ்சிரும். அப்போ இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் இடம் எந்த லக்னமாக வருகிறதோ அந்த லக்னம் காலச்சக்கரத்திற்கு எந்த லக்னமோ அதன் மேல் உங்கள் ஆழ் மனது அதிகமாக பாயும். அந்த விஷயங்களை நீங்கள் குறைத்து கொண்டால் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு அது உங்களுக்கு வரமாக ஆகும். இல்லைன்னா சாபமாக மாறிடும். இதைத்தான் நம்ம இன்றைக்கி முதல் தலைப்பாக பேசுகிறோம்.